மூணாவது படத்தில் இருபத்தி ஏழாவது கணக்கு எட்டு பி கியூப் மைனஸ் பன்னிரெண்டு பி ஸ்கொயர் கியூ ப்ளஸ் ஆறு P Q square minus Q cube. இதனுடைய காரணி என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. காரணிப்படுத்துக. ஃபஸ்ட்டு இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், எட்டு பி கியூப். இது மாதிரி ஒரு மாறி கொடுத்து அதனுடைய அடுக்கு என்னவா கொடுத்துருக்காங்களோ அந்த அடுக்கை பொறுத்து முன்னாடி இருக்கிற நம்பரையும் அடுக்காக மாற்றணும். அப்போது எதனுடைய க்யூப் வந்து உங்களுக்கு எட்டு அப்படின்னா ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ ரெண்டு க்யூப் தான் எட்டு. அதில் எட்டுக்கு பதிலாக ரெண்டு க்யூப் போடலாம் இன்ட்டு பி க்யூப். முதல்ல பின்னாடி பார்க்குறோம் வெறும் மைனஸ் க்யூ க்யூப் தான் இருக்குது. ஓகே, சரி இருக்கிறத அப்படியே போட்டுக்கலாம். மைனஸ் பன்னிரெண்டு into P square Q plus ஆறு into P P into Q square minus minus Q cube. இப்போ அடுத்தது இந்த க்யூப் ஆனது பொதுவாக இருக்குது. நடுவில் பெருக்கலோ வகுத்தலோ இருந்துச்சுன்னா இது மாதிரி க்யூப் இருக்கும்போது அதை என்ன பண்ணலாம், பொதுவாக எழுதிக்கலாம். அப்போ ரெண்டும் பியும் போட்டுக்கோங்க. ரெண்டு into P the whole cube minus இது என்ன கோவைனா முப்படி கோவை. முப்படி கோவைன்றதுனால மூன்று இன்ட்டுன்னு போட்டுக்கோங்க. இந்த ப்ராக்கெட்டில் இங்கே என்ன போட்டிருக்குன்னு பாருங்கள், டூ பி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கடைசி நம்பர் பார்த்தீங்கன்னா minus Q cube minus Q cube. அப்போது ஃபஸ்ட்டு இருக்கிற ப்ராக்கெட் டூ பி, கடைசியில் இருக்கிற ப்ராக்கெட் கியூ கியூப். இங்கே போடும்போது முப்படி கோவை, அதனால் மூன்று இன்ட்டு டூ பி இன்ட்டு கியூன்னு போட்டுக்கலாம். ஓகே, இங்கே என்ன இருக்குது, ப்ளஸ் ஆறுக்கு பதிலாக முப்படி கோவை திருப்பி மூணு போடுறோம். இங்கே இரண்டு பி போடுறேன் இன்ட்டு கியூ போடுறேன். இப்போ நம்ம செய்ய வேண்டியது டூ இன்ட்டு பி கியூப், அடுத்து த்ரீ ரெண்டின் அடுக்கு மூன்று க்யூப்பு போன உடனே இங்கே ஸ்கொயர் வரணும். அப்போ ஸ்கொயர் வரணும்னா ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் இங்கே ஸ்கொயர் போடுங்க. அடுத்தது அதே இது தான் ரெண்டாவது ப்ராக்கெட்டில் ஸ்கொயர் போடுங்க. ஓகே, இப்போது மீதி நம்ம செய்ய வேண்டியது இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கொயர், இந்த ஸ்கொயரானது பிக்கு சொந்தம், கியூப் ரெண்டுக்கு சொந்தம். ரெண்டு ஸ்கொயர் நான்கு, நான்கு மூணு பன்னெண்டு into P cube P square Q plus இங்கே ஸ்கொயர் இருக்குது. ஸோ மூணு ரெண்டு ஆறு into P into Q square minus Q cube. இப்போ எந்த ஃபார்முலா வடிவத்தில் இருக்குன்னா A cube minus three A square B plus three A B square minus B cube B cube இந்த வடிவத்தில் இருக்குது. இது எதனுடைய விரிவாக்கம்னா ஏ மைனஸ் ஏவுக்கு பதிலாக அங்கே யார் இருக்காங்க, two P, two P minus Q the whole கியூப்னுடைய விரிவாக்கம் தான் இது. ஸோ காரணி காரணி இதை மூன்று முறை போட்டு பெருக்கணும். அதனால் ஒரே முறை சொன்னால் போதும். Two into P minus Q. Okay, thank you.